இப்ப நீங்க சிவனருள் பெற்றவர்னு சொல்லாமா, இல்ல முருகனருள் பெற்றவர்னு சொல்லலாமா?
நீ யார் யாரெல்லாவது பெற்றான்னு சொல்லிக்கோ, ஆனா நான் சொல்லிக்கிறது இல்லை. ஒருத்தன் இங்க வந்தான், கத்தகா பத்துக்கான்னு எதை எதையோ பேசின்னு இருந்தான். பேத்தி விட்டேன், எப்பா நீ போ, நீ ஆன்மீகத்துக்கு லாய்க்கு கிடையாது. இப்போ இங்கே வரவன் என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணுன்னா உபதேசம் வாங்கணும். இல்லை எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே வர வேண்டியது கிடையாது. அவனுக்கு தான் தெரியும் இங்கே என்னத்துக்கு வரணும் இல்லை. ஆனால் வந்துட்டு சும்மானா ஏதாவது கேட்டுனுப்பான் தப்பு தப்பா. நான் நீ போப்பா, நீ இங்கே லாய்க்கு போட மாட்டேன், நீ பெரிய பெரிய இடம் போகணும்னு அனுப்பிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பட்ட பட்டா விபூதி போட்டுனா கயத்தில் ஒரு மணி போட்டு நான் விபூதி சித்தர்னு. எப்பவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது. நானே என் புகழை சொல்றேன்னா நான் நயா பைசா கூட உதவாதவன்னு அர்த்தம். உலகம் சொல்லணும்டா, உலகம் சொல்ற மாதிரி நீ நடக்கணும்டாங்க, அப்பதான் உலகம் சொல்லும். உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது. இது சுயநலத்துல ஒரு பொது நலம் இல்லையா? இப்ப நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே, ஒன்றும் பொது நலம் கிடையாது. ஆனா எல்லாம் பொது நலம், ஒரு பொது நலமும் கிடையாது, எல்லாம் சுயநலம். ஆனா இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொது நலம். நான் புகழ் பெறுறேன், அந்த புகழால அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சுயநலத்துல இது ஒரு பொதுநலம். ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு பயன்படுத்தி கூடாது, அது தேச துரோகம். அதனால அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆனா உலக விஷயத்துல எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம். ஆனா கடவுளை உண்மையா கடவுளை சத்தியத்துல நோக்கி பயணம் பண்றவன் அதுக்கெல்லாம் விருப்பமே படம். எவ்வளவோ பேர் பணம் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அப்போ வந்துதா அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கே இப்போ சீர் செய்திடணும். இதுதான் என் குறிக்கோள். ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு, அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு 25,000 ரூபாய் பென்ஷன் வருது. அதுக்கு மேல நான் என்ன சாப்பிட போறேன்? அப்போ இப்படி பேசுறதால பல பேர் எனக்கு உதவி செய்யறாங்க. அந்த பல பேர் உதவிக்க நான் இருக்கும் போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்பெறும். அதனால அந்த பாவங்கள் அழிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது. ஒண்ணு அவன் கடவுள் கூட இருக்கணும், இல்லை தர்மத்து கூட இருக்கணும். அப்பதான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும். இங்க தர்மம் பண்றவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும். ஏன்னு சொன்னா பல ஆயிரம் பேர் மனங்கள் இங்க வருது. கோவிலுக்கு போவாங்க, என்னப்பா கோயிலுக்கு போனேன்னு, ஏங்க நான் சாமி கும்பிட்றனோ இல்லைங்க, மகான்கள் நடந்த பாதையில நடந்தா எனக்கு புண்ணியங்க. அந்த மாதிரி பல மகான்கள் இங்க வருவான், பல ஆன்மீகவாதிகள் வருவான், பல நல்ல உள்ளங்கள் வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்றவங்களுக்கு. அதை தாம்மா சொல்லிங்கிறேன், அதை தாம்மா செய்துங்கிறேன்.
அப்போ ஒவ்வொரு தடவையும் கடவுள் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த அவதரிக்கிறாருன்னு சொல்றாங்க.
உலக
அப்ப உங்களை கடவுள் அவதாரம்னு சொல்லலாமா?
ஐயோ அவ்வளோ பெரிய இடம் நமக்கு ஏம்மா வம்பா போயிடுமா இது?
மனிதன் அவனுடைய வாழ்க்கை எதை சாதிச்ச நீ நல்லா சம்பாதிச்ச, நிறைய ஒரு 100 கோடி வச்சுக்கிற, நல்லா நீ சாப்பிட போற. ஆனா எனக்கு 100 கோடி இருக்குதுங்க, எனக்கு மரணம் கிடையாது. அவர் ஒன்னே இல்லை இருக்கிறாரு, அவர் செத்து போயிடுவாருன்னு வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல, அவர் வாழ போறாருப்பா 100 வயசு. ஏன்னா அவனை விட துட்டு இல்லாதவனை விட துட்டுக்கிறவன் தாண்டா பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக்ல சாவற. அப்புறம் உன் 100 கோடி எங்கடாங்க காப்பாத்தும்? கடவுள் நினைச்சால் மட்டும்தான் ஒரு மனிதனால வாழ முடியும். வைத்தியம் நினைச்சு வாழ்ந்துட முடியாது. வைத்தியம் நினைச்சு வாழ்ந்தான்னா வைத்தியம் மட்டும் ஒருத்தன் கூட சாக மாட்டான். ஏன்னா அவன் ஏத்துற மருந்தை கடவுள் உள்ள இருந்து ஏத்துக்கினா தான் ஏத்துக்குவான். மருந்தை ஏத்துக்குச்சுங்க போச்சு பாருங்கணும். கடவுள் அதை ஏத்துக்கல, வெளித்தரலாம், எங்க ஓமங்க மருந்தை ஏத்துக்கல, அவள் தாங்க அவர் துபாய் கூட்டு வருங்க அப்படின்றோம். அப்போ இறைவன் உன்னுடைய உடலுக்குள்ள வாழ வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டம், மாட்டங்கள், பாட்டங்கள் எல்லாமே. இறைவன் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இந்த உலகத்துல இருக்க மாட்ட. இருக்கும் போதே இறைவனை நாடிடு. அதுக்காக தான் இந்த உடல் அமைப்பு வந்தது. அதை மறந்து நீ பணமோ வாழ்க்கைன்னா என்ன சாதிக்க போற? சொல்லுவாங்க பழமொழி, நல்ல வாய் சம்பாதிச்சு நார வாங்கி கொண்டு போறாங்க. நீ நல்ல சம்பாதிச்சு வச்சா சம்மந்தமே இல்லாதவன் சாப்பிட்டு உட்காந்துருப்பான். வாழும் போது நல்லதை செய்து பழகு, அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. ஒருத்தர் கேட்டார், தர்மன் வந்து ரொம்ப தர்மம் பண்ணாரு. அவருக்கு வந்து மகாவிஷ்ணு கிட்ட ஒரு நல்ல மரியாதை. தர்மனுக்கே ஒண்ணும் கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. தர்மனே காட்டுல சுத்தி காய்கறி ஆக்கி கொண்டு அவன் எங்கிருந்து தர்மம் பண்ண முடியும் சொல்லுமா? என்கிட்ட இருந்தா தானே நான் 10 ரூபா கொடுக்க முடியும். நானே இல்லை 4 பேர் போடுவாங்களா, நான் எங்க தர்மம்? பேரு தர்மன்னு வச்சுக்கினா நல்லவனா, செல்வோன்னு வச்சாக்கிறான் பிச்சை எடுக்கிறான், அறிவழகன்னு வச்சுக்கிறான் முட்டாளாக்குறான், அழகா பண்றான் கால் நொண்டியாக்குறான். பேரா வாழ்க்கை, மனண்டா வாழ்க்கை, மனம் வாழ்க்கை. இந்த மனம் கர்ணனுக்கு இருந்தது, வேற எவனுக்கும் கிடையாது. மகாபாரதத்துல வில்லாளன் வில்லாளன் அர்ஜுன் ஒரு வில்லாளன், யாரை கொன்னான்னு எனக்கு தெரியல, யாரையுமே கொல்லல அர்ஜுனன். அப்படி வில்லாளன். துரோணரை கிருஷ்ண பரமாத்மா போய் நீ இனிமேல் வாழக்கூடாது, நீ பண்ணதெல்லாம் தப்பா போச்சு அப்படின்னும் போது அவரு கம்முன்னு உட்காரும் போது துருபத மன்னனுடைய புள்ள வந்து கழுத்த வைக்கிறார். அப்ப அவர் செத்து போறார். அங்க அர்ஜுனன் கொல்லல. பீஷ்மரை கண்ணன் போய் பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் ஜெயிக்க முடியாதியா அப்படின்னு கண்ணன் அர்ஜுனன் கிட்ட சொல்லிடுறான். பீஷ்மர் இந்த போர்க்களத்தில் நிற்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது. சரி அவரை என்ன பண்றது, வரேன் இருன்னுட்டு கண்ணன் இறங்கி போறாரு. ஐயா நீ சண்டெல்லாம் போடாத, நீ நிறைய பாவம் பண்ணிட்டுக்கிற, நீ இனிமேல் என்கிட்ட வந்துடுனாரு. இல்லை இல்லை நான் எடுத்து சண்டை போடுவேன், உன்னால சண்டை போட முடியாது என்கிட்ட அப்படின்றான் பீஷ்மர். இல்லை எனக்கு சக்கரம் ஒன்னே போதுன்றார். நீ ஆயுதமே எடுக்கக்கூடாது, சத்தியம் பண்ணணும்னாச்சு. அப்படிப்பட்ட பீஷ்மரை முட்டி போட வச்சு கொல்றான். இங்க துரோணரை கொன்னனும் கண்ணன், பீஷ்மரை கொன்னனும் கண்ணன். கர்ணனை எதிர்த்து சண்டை போட முடியல. நாகாஸ்திரம் விடணும் அர்ஜுனனை நோக்கி. எல்லாரையும் ஒரு முறை கொன்னாங்க, கர்ணனை மட்டும் 5 முறை கொன்னாங்க. ஏன்னா ஒரு முறை கொல்ல முடியல அவனை, அவ்வளவு பெரிய தர்மவான் அவன். அப்போ அவனை வந்து அவன் நாகாஸ்திரம் விடுறான், கிருஷ்ண அர்ஜுனுடைய தலை தனியா போயிடும். அர்ஜுனை மிரண்டு போறான், என்ன இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான், நான் தப்ப மாட்டேன் போல, நீ கம்மனு பக்கத்துல இருந்து தேரை உள்ள அமைக்கிறான். நாகாஸ்திரம் உள்ள மேல போயிடுச்சு. அப்போ அர்ஜுனனையும் இவன் கொல்ல முடியல, கர்ணனையும் இல்ல. அப்போ வில்லாளன் அப்படின்னா யார்? பீஷ்மன் வில்லாளன், துரோண வில்லாளன், கர்ணன் வில்லாளன், அர்ஜுனன் வில்லாளனே கிடையாது, ஒரு கோழை. ஏன்னா கடவுளே பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ என்னடா போர் புரியுறது, எல்லாரையும் கடவுள் கொண்டு கொண்டு வரான். அவன் எவனுமே இல்லாத எதிர்த்து சண்டை போட்டான், அவன் தான்டா வீரன்.
அப்ப நீங்க எல்லாரையும் விட உயர்ந்தவரா இருக்கீங்க ஐயா.
ஆமா,
நீங்க சித்தரும் இல்லை, முனிவரும் இல்லை, அறிவரும் இல்லை, தாபதரும் இல்லை.
இல்ல இல்ல இல்ல,
ஆனா அறிவை ஆயுதமா வச்சு மனதை பழக்கி எப்படி ஒரு மனிதன் உயர்ந்த ஒரு வாழ்க்கை நெறிய அடைய முடியும் சொல்லித்தர மாபெரும் மனிதர். சரிங்களா?
வாழ்க்கையிலுமா ஒவ்வொரு மனிதனுக்கும் தோல்வி படிக்கட்டுகள் இருக்கு, வெற்றி படிக்கட்டுகள்னு ஒண்ணு இருக்கு. எவன் ஒருத்தன் வெற்றி படிக்கட்டுல ஏறிட்டானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வராது. ஏன்னா மம்மதை வந்துடும், ஆணவம் வந்துடும், நான் ஜெயிச்சிட்டேன்னு. எவன் ஒருத்தன் தோல்விகளை அடையிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி ஏற்படும். அவனுக்கு ஆணவமே தலை தூக்காது, அனுபவம் மட்டும் தலை தூக்கி நிற்கும். என்னுடைய வாழ்க்கையில நான் தோல்வியே அடைஞ்சு வந்தவன், அதனால அனுபவம் பேசுறேன்.
அனுபவ முதிர்ச்சியே அதனால எங்களுக்கு அறிவை புகட்டுறீங்க ஐயா.
உங்களுக்குன்னு இல்லை, அவங்களுக்கெல்லாம் சொல்லிங்க.
எல்லாருக்கும்.
<laughs>